பொங்கல் திருநாளில் அரசு சார்பில் பொதுமக்களுக்காக வழங்கப்படும் இலவச அரிசி, பருப்பு, கரும்பு, சர்க்கரை போன்ற பொருட்களுடன் இந்த முறை மண்பானை மற்றும் மண் அடுப்பையும் சேர்த்துக் கொடுக்க வேண்டும் என கோவை மாவட்ட குலாலர் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நவம்பர் 10 அன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட குலாலர் சங்க தலைவர் செந்தில்குமார் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். செந்தில்குமார் கூறியதாவது: மண்பாண்ட தொழில் என்பது தமிழகத்தின் மிக பழமையான பாரம்பரிய தொழில்களில் ஒன்று. பொங்கல் திருநாளில் மண்பானை பயன்படுத்துவது ஒரு கலாச்சார மரபு. எனவே அரசே தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்களிடமிருந்து இந்த மண்பானைகள் மற்றும் மண் அடுப்புகளை நேரடியாக வாங்கி பொங்கல் பொருட்களுடன் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும். இதனால் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்றார். மேலும் அவர் கூறியதாவது: பல்லாண்டுகளாக மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களுக்கு அவர்கள் வசிக்கும் இடத்திலும் தொழில் செய்யும் இடத்திலும் அடிமனை பட்டா வழங்கப்பட வேண்டும். இதனால் அவர்களின் நில உரிமை உறுதி செய்யப்பட்டு தொழில் நிலைத்தன்மை பெறும் என்றார். குலாலர் சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் இணைந்து மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் வழங்கினர்.
கோவை மாவட்ட குலாளர் சங்கத்தின் தலைவர் பி. செந்தில்குமார் பேசுகின்றேன். தமிழ்நாடு முழுவதுமான மட்பாண்ட தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் கோவை மாவட்ட தலைவராக தற்பொழுது இருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் உள்ள மட்பாண்ட தொழிலாளர்களிடமிருந்து தமிழக அரசானது பொங்கல் வைப்பதற்காக பானை மற்றும் அடுப்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்து தமிழக மக்கள் முழுவதற்கும் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள் கொண்டாடுவதற்கு விலையில்லா பொங்கல் பானை மற்றும் அடுப்பு வழங்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை முதன்மையான கோரிக்கையாக வைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். மேலும் எங்களால் தயாரிக்கப்படுகின்ற மட்பாண்டங்களுக்கு மட்டும் GST வரி இல்லை. ஆனால் அதனுடன் ஆன உப பொருள்களுக்கு பிற கைவினைப் பொருள்களுக்கு GST குறைந்த அளவில் உள்ளது. எனவே அதை முற்றிலும் எடுத்தால் எங்களது மக்களின் வாழ்வில் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மேம்பாடு ஏற்படும் என இதன் மூலமாக மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். எனவே எங்களது இந்த நியாயமான கோரிக்கைகளை ஏற்று தமிழக அரசும் மத்திய அரசும் உடனடியாக ஆவண செய்து சிறப்பு உத்தரவுகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.